சுயநலத்திற்காக தமிழ்நாட்டின் உரிமையை ஒன்றிய பாஜக அரசிடம் எடப்பாடி பழனிசாமி அடகு வைத்து விட்டதாக அமைச்சர் govi chezhian விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு தலைக்குனியாது என்ற தலைப்பில் சேலம் மத்திய மாவட்டத்திற்கு உட்பட்ட ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் பரப்புரை கூட்டம் காடையாம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் govi chezhian, தமிழ்நாட்டை ஆளப்போவது தமிழ்நாடா அல்லது டெல்லியா என்பதை நிரூபிக்கும் தேர்தல் என கூறினார். ஆரியத்தை வளர்க்க அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அடிமையாக்கி விட்டதாக குற்றம் சாட்டிய அமைச்சர், மாநில சுயாட்சி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் உரிமையை காக்க திமுக போராடி வருவதாக தெரிவித்தார்.
10 ஆண்டு காலம் தமிழகத்தை அடிமைப்படுத்திய அடிமை எடப்பாடி பழனிசாமி. பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்றார். ஆனால் இன்றைக்கு ஓடோடி சென்று அந்த கூட்டணியில் தன்னை அங்கப்படுத்திக் கொண்டார், தன்னை பதிவு செய்து கொண்டார். எனவே அடிமை எடுபடியாக இருக்கிற பழனிசாமி பதவி மோகம் கொடுத்து அதிமுகவை தமிழகத்தை அடகு வைத்து விட்டார். இந்த நேரத்தில் கூட கண்டிக்காத எடப்பாடி என்றைக்கு தமிழன் உரிமையை கேட்கப் போகிறார்? எனவே தமிழன் உரிமை காப்பாற்ற தளபதி தான் தமிழகத்தை ஆள வேண்டும்.
திராவிட மாடல் அரசு சொன்னதையும் செய்தது, சொல்லாததையும் செய்து வருகிறது என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பெருமிதம் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பாக தமிழ்நாடு தலைக்குனியாது என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மகளிர் உரிமை தொகையை திமுக அரசால் கொடுக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறியதை சுட்டிக்காட்டினார். ஆனால் திமுக அரசு சொன்னதையும் செய்தது, சொல்லாததையும் செய்தது என பெருமிதம் தெரிவித்தார்.
1,80,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்குகிறார் என்பதை வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றி. யாரெல்லாம் தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்து காத்திருக்கிறீர்களோ அவருக்கெல்லாம் முதியோர் உதவித்தொகை 1,80,000 பேருக்கு வர இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி எண்ணற்ற அரசு ஊழியர் ஆசிரியர் பிரச்சனை 23 வருஷமா போராடி கொண்டிருந்த அவர்களுக்கு ஆண்டுக்கு 13,000 கோடி ரூபாய் அரசாங்கத்தை செலவானாலும் பரவாயில்லை, அதை இன்னைக்கு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றியவர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள்.